ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்கலான்னா தலையணை அருவி. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு வனப்பகுதியில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் நாங்குநேரிலேருந்து மேற்கு பக்கமாக போனீங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் களக்காடு வந்துடும். களக்காடு பஸ் ஸ்டாண்டு போயிருங்க. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் மேற்க போனீங்கன்னா வனத்துறை அலுவலகம். அதுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் உள்ளே போகணும். உள்ளே போனீங்கன்னா செக் போஸ்ட். செக் போஸ்ட்டில் ஒரு நபருக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. டூ வீலர் அனுமதி இருக்குது. அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் நீங்கள் உள்ளே போகணும். உள்ளே போனீங்கன்னா வண்டி எல்லாம் நிறுத்த இடம் இருக்குது. அங்கே ஹோட்டல் இருக்குது. பஜ்ஜி, டீ இந்த மாதிரி கிடைக்கும். அப்புறம் குளிக்கிற இடம் சூப்பராக இருக்கும். சுற்றி மலங்காடு, அது உள்ளே குளிக்கிற இடம் அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஆறை வந்து குறுக்க மறித்து அணை கட்டியிருக்காங்க. இது அருவி கிடையாது, ஆறு தான். ஆனால் குளிக்க அவ்வளோ அழகாக இருக்கும். இடமும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். பெண்கள் உடை மாற்றும் அறை, ஆண்கள் உடை மாற்றும் அறை தனித்தனியாக இருக்குது. அப்புறம் சிறுவர் பூங்காலாம் இருக்குது. நாங்கள் போகிறப்போ நிறைய மழை பெஞ்சுது, அதனால் நிறைய கவரேஜ் பண்ண முடியல. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.